Hello friends, Namaste. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஹிந்தியில் பேச ஆரம்பிக்கும் போது எந்தெந்த வார்த்தைகள்லாம் பேசணும், எந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறோம். இந்த வாக்கியங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஹிந்தியில் பேசும்போது கொஞ்சம் கூட பதட்டம் இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக பேச முடியும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நீங்கள் ஹிந்தியில் பேசி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிஎஃப் தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ தான் ஹிந்தியை ஃபஸ்ட் டைமாக கற்றுக்க போகிறீங்கன்னா இந்த ரெண்டு பிடிஎஃப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிடிஎஃபோடு சேர்த்து நம்மளோட வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணீங்கன்னா கட்டாயம் உங்களால் ஹிந்தியில் பேச முடியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹிந்தியில் பேச ஆரம்பிக்கும் போது ஒரு நபரை பார்த்த உடனே நம்ம ஃபர்ஸ்ட்டு சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை நமஸ்தே. நமஸ்தே அப்படின்னா வணக்கம் இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சொல்லுவோம்ல, வணக்கம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு இணையான ஒரு வார்த்தை தான் ஹிந்தியில் நமஸ்தே அப்படிங்கிறது. இதை ஒரு மூத்தவங்களை பார்த்து நம்ம சொல்லும்போது நமஸ்தே ஜி அப்படின்னு சொல்லலாம். நமஸ்தே ஜி அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப மரியாதையாக இருக்கும். ஸோ அந்த ஜிங்கிற வார்த்தையை சேர்த்தே சொல்லுங்கள், நமஸ்தே ஜி அப்படின்னு சொல்லணும். இந்த வார்த்தையை காலையில், மதியம், ஈவினிங் எப்போல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம முத முறையாக பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோன்னா எந்த டைமாக இருந்தாலும் சரி நம்ம நமஸ்தே, நமஸ்தே ஜி அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். ஹிந்தியில் குட் மார்னிங் அப்படின்னா சுப்ரபாத், சுப்ரபாத் அப்படின்னு சொல்லணும். சுப்ரபாத் அப்படின்னா good morning. Good evening, good evening அப்படிங்கிறத சுப் சந்தியா, சுப் சந்தியா அப்படின்னு சொல்லணும். சுப் சந்தியா அப்படின்னா குட் ஈவினிங் அப்படின்னு அர்த்தம். நம்ம சாயந்தரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு இணையா சந்தியா அப்படிங்கிறத சொல்லணும். சுப் சந்தியா அப்படின்னா குட் ஈவினிங் அப்படின்னு அர்த்தம். குட் நைட் அப்படின்னா சுப்ராத், சுப்ராத். நம்ம ராத்திரியை சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் ராத் அப்படின்னா ராத்திரி. குட் நைட் அப்படின்னா சுப்ராத், சுப்ராத் அப்படின்னு சொல்லணும். இப்போ உன்னோட பேர் என்ன, what is your name, உன்னோட பேர் என்ன அப்படிங்கிறத துமாரா நாம் கியா ஹே, துமாரா நாம் கியா ஹே அப்படின்னு கேட்கணும். இப்போது துமாரா அப்படின்னா உன்னுடைய அப்படின்னு அர்த்தம். நாம் அப்படின்னா பேர், நேம். கியா ஹே அப்படின்னா என்ன அப்படின்னு அர்த்தம். துமாரா நாம் கியா ஹே அப்படின்னா உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு அர்த்தம். இந்த துமாரா நாம் கியா ஹேங்கிற வார்த்தையை ஒரு ஆணிடம் கேட்கிறதா இருந்தாலும் பெண்ணிடம் கேட்கிறதா இருந்தாலும் துமாரா நாம் கியா ஹே அப்படின்னு தான் சொல்லணும். துமாரி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து நம்ம நாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த நாம்ங்கிற வார்த்தை ஒரு ஆண்பாலாக இருக்கிறதுனால இந்த வார்த்தையை ஒரு பெண் யூஸ் பண்ணாலும் ஒரு ஆண் யூஸ் பண்ணாலும் துமாரா நாம் கியா ஹே அப்படின்னு தான் சொல்லணும். துமாரி நாம் கியா ஹேன்னு சொல்லக்கூடாது. இந்த வார்த்தையை நம்ம கொஞ்சம் ரெஸ்பெக்டாக சொல்கிறதா இருந்தால் எப்படி சொல்லுவோம்?
ஆப்கா நாம் கியா ஹே, ஆப்கா நாம் கியா ஹே அப்படின்னு சொல்லணும். இந்த வார்த்தையை ஒரு பெண்ணிடம் கேட்கும்போது ஆப்கி நாம் கியா ஹே அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. ஆப்கா நாம் கியா ஹே அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். இப்போ என்கிட்ட கேட்குறாங்க ஆப்கா நாம் கியா ஹே அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்? மேரா நாம் ஜெய்சிங் ஹே, மேரா நாம் ஜெய்சிங் ஹே அப்படி தான் சொல்லணும். இப்போ ராணி அப்படிங்கிற ஒரு பெண்ணிட்ட கேட்குறோம், ஆப்கா நாம் கியா ஹே அப்படின்னு கேட்டால் அந்த பொண்ணு எப்படி சொல்லணும்? மேரா நாம் ராணி ஹே அப்படி தான் சொல்லணும். மேரி நாம் ராணி ஹே அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் கேட்டால் மேரா நாம் அப்படிங்கிறத நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மேரா நாம் ராணி ஹே அப்படின்னு ஒரு பெண் சொல்லணும். நான் சொல்லும்போது மேரா நாம் ஜெய்சிங் ஹே அப்படின்னு சொல்லணும். இப்போ உங்ககிட்ட கேட்குறாங்க நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப் கோன் ஹே, ஆப் கோன் ஹே அப்படின்னு கேட்டால் நம்ம எப்படி சொல்லணும்? இப்போ நான் சொல்கிறேனே, நான் ஜெய்சிங் அப்படின்னு சொல்லுவேன். இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? மே ஜெய்சிங் ஹூ, மே ஜெய்சிங் ஹூ அப்படின்னு சொல்லணும். இப்போ பெயரை பற்றி சொல்லும்போது மேரா நாம் ஜெய்சிங் ஹே அப்படின்னு சொல்கிறேன். நான் ஜெய்சிங் அப்படின்னு சொல்லும்போது மே ஜெய்சிங் ஹூ அப்படின்னு சொல்லணும். அதில் மேரா நாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயரை சொல்லி சொல்கிறதுனால நம்ம ஹை அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் இங்கே நான் மே அப்படின்னு வரும்போது முடிக்கும் போது எப்படி சொல்லணும் அப்படின்னா ஹூ அப்படின்னு தான் முடிக்கணும். மே ஜெய்சிங் ஹூ அப்படின்னா நான் ஜெய்சிங் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நம்ம பேசும்போது ரொம்ப கேஷுவலாக கேட்போம், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னா ஆப் கைசே ஹேன், ஆப் கைசே ஹேன் அப்படிங்கிறத சொல்லணும். இங்கே ஆப் அப்படிங்கிறது ரெஸ்பெக்டாக இருந்தால் கூட அந்த ஆப் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ப்ளூரலாக மீன் பண்ணுறோம். அதனால ஆப் கைசே ஹேன் அப்படிங்கிறத சொல்லணும். இதே ஒரு பெண்ணை பார்த்து கேட்குறதா இருந்தால் ஆப் கைசி ஹேன் அப்படின்னு சொல்லணும். ஆப் கைசி ஹேன் அப்படின்னா நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்மளோட ஈக்குவல் வயசு இருக்கிறவங்க, நம்மளோட வயசு கம்மியாக இருக்கிறவங்க, அவங்கள வந்து நீ எப்படி இருக்கிற அப்படின்னு கேட்கணும்னா தும் கைசே ஹோ, தும் கைசே ஹோ அப்படின்னு சொல்லணும். ஏன்னா தும் வரும்போது நம்ம ஹோ அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம முடிக்கணும். அதனால தும் கைசே ஹோ அப்படின்னு சொல்லணும். திரும்ப ஒரு டைம் சொல்கிறேன், ஒரு ஆணிடம் நம்ம வந்து நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது ஆப் கைசே ஹே அப்படின்னு கேட்கணும். ஒரு பெண்ணிடம் கேட்கும்போது ஆப் கைசி ஹே அப்படின்னு கேட்கணும். நம்மளோட வயது குறைவானவங்க, நம்மளோட ஈக்குவல் வயசு இருக்கிறவங்ககிட்ட நம்ம கேட்கும்போது தும் கைசே ஹோ அப்படின்னு கேட்கணும். I am fine, I am fine, நான் நல்லா இருக்கேன் அந்த மாதிரி சொல்லுவோம்ல. I am fine அப்படிங்கிறத மே டீக் ஹூம், மே டீக் ஹூம் அப்படின்னு சொல்லணும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் மே அப்படின்னா நான், இதில் வர டீக் அப்படிங்கிறது சரியாக இருக்கிறது. I am correct, I am okay இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு தான் நம்ம இந்த டீக் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். மே டீக் ஹூம் அப்படின்னா I am fine அப்படின்னு அர்த்தம். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இந்த வேர்டு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். I am fine அப்படிங்கிறத மே டீக் ஹூம் அப்படின்னு சொல்லணும். இதே மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஆன்சர் பண்ணிக்கலாம். நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா மே அச்சா ஹூம், மே அச்சா ஹூம். நீ எப்படி இருக்கிற அப்படின்னு கேட்டால் மே டீக் ஹூம் அப்படின்னு சொல்லலாம். மே அச்சா ஹூம் அப்படின்னு சொல்லலாம். இதே ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே அச்சி ஹூம், மே அச்சி ஹூம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அச்சா அப்படிங்கிறதுக்குரிய பெண்பால் வார்த்தை தான் அச்சி. மே அச்சா ஹூம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆண் சொல்லணும், மே அச்சி ஹூம் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் சொல்லணும். ப்ளீஸ், ப்ளீஸ் அப்படின்னா கிருபியா. ஹிந்தியில் தயவு செய்து அப்படிங்கிறத ப்ளீஸ் அப்படின்னா கிருபியா அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். தயவு செய்து உங்கள் பேனாவை எனக்கு கொடுங்க, தயவு செய்து உங்கள் பேனாவை எனக்கு கொடுங்க அப்படிங்கிறத கிருபையா ஆப் முஜே அப்னா பென் தீஜியே, கிருபையா ஆப் முஜே அப்னா பென் தீஜியே அப்படின்னு சொல்லணும். கிருபையா அப்படின்னா தயவு செய்து அப்படின்னு அர்த்தம். ஆப் அப்படின்னா நீங்கள், முஜே அப்படின்னா எனக்கு, அப்னா அப்படின்னா உங்களுடைய அப்படின்னு அர்த்தம். பென் அப்படிங்கிறத நம்ம இங்கிலீஷில் யூஸ் பண்ணிக்கலாம். தீஜி அப்படின்னா கொடுங்க அப்படின்னு அர்த்தம். கிருபையா ஆப் முஜே அப்னா பென் தீஜியே அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் உங்கள் பேனாவை எனக்கு கொடுங்க அப்படின்னு அர்த்தம். இதே வாக்கியத்தை கிருபையா ஆப் முஜே அப்னி கலம் தீஜியே அப்படின்னு சொல்லணும். கிருபையா ஆப் முஜே அப்னி கலம் தீஜியே அப்படின்னு சொல்லலாம். நம்ம இங்கிலீஷில் பென் அப்படின்னு யூஸ் பண்ணும்போது அப்னா அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். ஏன்னா கலம் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒரு பெண் பால், பெண் அப்படிங்கிறது ஆண் பால் தான். ஆனால் ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்குது. நம்ம கலம் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணால் அப்னி அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம சேர்த்து சொல்கிறது கரெக்டாக இருக்கும். கிருபையா ஆப் முஜே அப்னி கலம் தீஜியே அப்படின்னு சொல்லணும். Thank you, thank you அப்படின்னா தன்யவாத் அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி சில கேஷுவலான வாக்கியத்தை நீங்கள் மறந்துடக்கூடாது. Thank you அப்படின்னா தன்யவாத் அப்படின்னு அர்த்தம். ஒருத்தவங்க thank you தன்யவாத் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பதிலுக்கு ஒரு வார்த்தை சொல்லணும் இல்லையா? இதுக்கு நிறையா இருக்குது, அதில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். Thank you அப்படின்னு சொன்னால் நம்ம you are welcome அப்படின்னு சொல்லுவோம்ல, ஆப்கா ஸ்வாகத் ஹே அப்படின்னு சொல்லலாம். ஆப்கா ஸ்வாகத் ஹே அப்படின்னா you are welcome அப்படின்னு அர்த்தம். சும்மா நார்மலாக welcome அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் ஸ்வாகத் ஹே அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அதே மாதிரி தன்யவாத் thank you அப்படின்னு சொன்னால் நம்ம மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஹிந்தியில் முஜே குஷி ஹூய், முஜே குஷி ஹூய் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குஷி அப்படின்னா மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி thank you அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, இந்த மாதிரி நம்ம பேசுவோம் இல்லையா தமிழில். Thank you அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவோம்ல. இந்த பரவாயில்லைங்கிற வார்த்தைக்கு ஈக்குவலான ஒரு ஹிந்தி வாக்கியம் இருக்குது. கோய் பாத் நஹி, கோய் பாத் நஹி அப்படின்னா பரவாயில்ல. Thank you தன்யவாத் அப்படின்னு சொன்னால் கோய் பாத் நஹி அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஹிந்தியில் ஆமாம் எஸ் அப்படிங்கிறத ஹா அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகே அப்படிங்கிறதுக்கு நம்ம டீகே அப்படின்னு சொல்கிறோம். இப்போ குறிப்பாக ஒரு ஓனர்கிட்ட பேசும்போது, இல்லை ஓனர் நம்மகிட்ட பேசுவாங்க இல்லையா, நிறைய காரியங்கள் சொல்லுவாங்கல்ல, அப்படி சொல்லும்போது நம்ம எந்த மாதிரி ரிப்ளை பண்ணணும்னா ஹாஞ்சி, ஹா, ஹாஞ்சி அப்படின்னு சொல்லணும். இந்த ஜி சேர்த்து சொல்லுங்கள். அதிகமாக ஒரு ஓனர், பாஸ் இந்த மாதிரி பேசும்போது டிகே அப்படிங்கிற வார்த்தையை ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணணும். ஹா, ஹாஞ்சி, ஹாஞ்சி அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப கேஷுவலாக ரொம்ப ரெஸ்பெக்டாக இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பேசும்போது டிகே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகப்படியான மரியாதை கொடுக்குற இடத்துல நம்ம ஹா, ஹாஞ்சி, ஹாஞ்சி அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். நோ, இல்லை, இல்லை அப்படின்னா நஹி, நஹி அப்படின்னு சொல்லணும். இந்த நோ அப்படிங்கிறது நம்ம நகின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த நகிங்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிறது மட்டும் மீனிங் கிடையாது. சில இடங்களில் இது எதிர்மறையாக இருக்கிறத குறிக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணுறோம். எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா முஜே நஹி சாகியே, முஜே நஹி சாகியே அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல நம்ம இல்லைங்கிற மீனிங் வராது. இதை வேண்டாம் நெகட்டிவாக நம்ம சொல்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். நஹி அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆனால் வாக்கியத்தில் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நமக்கு யூஸ் ஆகும். I don't want, எனக்கு வேண்டாம் அப்படின்னா முஜே நஹி சாகியே அப்படின்னு சொல்லணும். ஓகே, ஒரு அட்ரஸ் கேட்போம், சொல்லுவாங்க, அதுக்கு நம்ம என்ன சொல்லணும்? ஓகே அப்படின்னு சொல்லுவோம்ல. இந்த இடத்துல நம்ம ஹிந்தியில் சொல்லும்போது டீகே, டீகே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கியா ஹம் அப் சலேன், கியா ஹம் அப் சலேன் அப்படின்னு கேட்டால் டீகே அப்படின்னு சொல்லணும். எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்ம இப்போ போகலாமா அப்படின்னு கேட்டால் டீகே அப்படின்னு சொல்லணும். ஓகே, இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துக்கோங்க இந்த மாதிரி சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இது எப்படி சொல்லலாம்னா டீகே ஆஜ் ஆப் தோடா லேட் ஆஜானா அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆஜ் அப்படின்னா இன்னைக்கு, ஆப் அப்படின்னா நீங்கள், தோடா அப்படின்னா கொஞ்சம், லேட் அப்படின்னா நம்ம லேட்டை யூஸ் பண்ணிக்கிறோம், ஆஜானா அப்படின்னா வந்துக்கோங்க அப்படின்னு அர்த்தம். ஓகே, இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக வந்துக்கோங்க, டீகே ஆஜ் ஆப் தோடா லேட் ஆஜானா அப்படின்னு சொல்லணும். எக்ஸ்கியூஸ் மீ, எக்ஸ்கியூஸ் மீ அல்லது சாரி. இதுக்கு ஹிந்தியில் முஜே மாஃப் கீஜியே, முஜே மாஃப் கீஜியே அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா என்னை, மாஃப் அப்படின்னா மன்னிப்பு, கீஜியே அப்படின்னா செய்யுங்க அப்படின்னு அர்த்தம். எக்ஸ்கியூஸ் மீ அல்லது சாரி அப்படின்னா முஜே மாஃப் கீஜியே அப்படின்னு சொல்லணும். என்னை மன்னித்து கொள்ளுங்கள், என்ன மன்னிச்சுக்கோங்க, ஃபர்கிவ் மீ, என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறத முஜே க்ஷமா கரேன், முஜே க்ஷமா கரேன் அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா என்னை, க்ஷமா அப்படின்னா மன்னிக்கிறது, கரேன் அப்படின்னா நம்ம செய் அப்படிங்கிறதோட ஒரு பொலைட் ஃபார்ம். முஜே க்ஷமா கரேன் அப்படின்னா என்ன மன்னிச்சுக்கோங்க, ஃபர்கிவ் மீ அப்படின்னு அர்த்தம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஏக் மினிட் ருக்கியே, ஏக் மினிட் ருக்கியே அப்படின்னு சொல்லணும். ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் திரும்ப வரேன் அப்படின்னா ஏக் மினிட் ருக்கியே மே வாபஸ் ஆத்தா ஹூம். ஏக் மினிட் ருக்கியே மே வாபஸ் ஆத்தா ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், வாபஸ் அப்படின்னா திரும்ப, ஆத்தா ஹூம் அப்படின்னா வருகிறேன் அப்படின்னு அர்த்தம். இது எவ்வளவு, ஒரு ரேட் கேட்கும் போது கேட்போம் இல்லையா, இது எவ்வளவு அப்படிங்கிறத ஏ கித்னே கா ஹே, ஏ கித்னே கா ஹே அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள், இந்த மாதிரி சொல்கிறோம்ல, கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னா பத்தாய் ஹோ அப்படின்னு சொல்லணும். உங்களுடைய திருமணத்திற்கு வாழ்த்துக்கள், உங்களுடைய திருமணத்திற்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத ஆப்கோ ஷாதி கி பத்தாய் ஹோ, ஆப்கோ ஷாதி கி பத்தாய் ஹோ அப்படின்னு சொல்லணும். ஷாதி அப்படின்னா திருமணம். ஆப்கோ ஷாதிக்கு பத்தாய் ஹோ அப்படின்னா உங்களுடைய திருமணத்திற்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு அர்த்தம். நைஸ் டு மீட் you, உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி அப்படின்னா ஆப்சே மில்கர் குஷி ஹுய், ஆப்சே மில்கர் குஷி ஹுய் அப்படின்னு சொல்லணும். இது ரொம்ப சிம்பிள் தான். ஆப்சே அப்படின்னா உங்களை, மில்கர் அப்படின்னா சந்தித்ததில் அப்படின்னு அர்த்தம். குஷி ஹுய் அப்படின்னா மகிழ்ச்சி, உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி அப்படின்னா ஆப்சே மில்கர் குஷி ஹுய் அப்படின்னு சொல்லணும். இதே மாதிரி நம்ம நிறையா சொல்லலாம். உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி அப்படின்னா எப்படி சொல்லலாம்? ஈஸி தான். ஆப்சே தேக்கர் குஷி ஹுய் அப்படின்னா உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். உங்களிடம் பேசுனதில் மகிழ்ச்சி, இந்த மாதிரி சொல்லலாம்ல. உங்கள்கிட்ட பேசுனதில் மகிழ்ச்சி அப்படின்னா ஆப்சே பாத்கர் குஷி ஹுய் அப்படின்னு சொல்லணும். அடுத்த ஒரு முக்கியமான வார்த்தை see you again. See you again அப்படின்னா பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஃபிர் மிலங்கே, பிறகு சந்திக்கலாம். இந்த மாதிரி இதுக்கு நம்ம see you again அப்படின்னா ஃபிர் மிலங்கே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கணும். டேக் கேர், பேசி முடிச்சுட்டு வரும்போது சொல்லுவோம்ல, ஓகே கிளம்புறோம், டேக் கேர், இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா. டேக் கேர் அப்படின்னா கியால் ரக்னா, கியால் ரக்னா அப்படின்னா டேக் கேர் அப்படின்னு அர்த்தம். இதே வாக்கியத்தை நம்ம வேற மாதிரி சொல்லலாம். அப்னா தியான் ரக்கியே, அப்னா தியான் ரக்கியே அப்படின்னா டேக் கேர் அப்படின்னு அர்த்தம். இதை கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம கரெக்ட் மீனிங் பண்ண முடியும். பட் நார்மலாக டேக் கேர் அப்படிங்கிறத நம்ம அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். அப்னா தியான் ரக்கியே அப்படின்னா டேக் கேர். கடைசியாக குட் பை, குட் பை சொல்லுவோம் இல்லையா, குட் பை அப்படிங்கிறத அல்விதா, அல்விதா அப்படின்னா குட் பை அப்படின்னு அர்த்தம். இந்த அல்விதாங்கிற வார்த்தையை ரொம்ப கேஷுவலாக யூஸ் பண்ணுறாங்க. நீங்களும் இந்த வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணி பழகுங்க. பேசி முடிச்சுட்டு வரும்போது அல்விதா அப்படிங்கிற வார்த்தையை சொல்ல மறக்க வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சின்ன சின்ன வாக்கியங்கள் தான் பார்த்துருக்கோம். இது எல்லாமே பேச்சு வழக்கில் நம்ம ஹிந்தியில் பேசும்போது ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் லைக் பண்ணும்போது மட்டும்தான் இந்த வீடியோ நிறையா பேருக்கு போய் சேரும், நிறையா பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.